டான் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இன்றைய இந்த இனிய கால பொழுது என்னுடைய வணக்கங்களை கூறுவதில் மகிழ்வடைகின்றேன். கதை வழி அறமொழி. இன்றைய இந்த நிகழ்விலே இன்றைக்கும் ஒரு மகாபாரத கதையிலே ஒரு சின்ன கிளைக்கதை ஒன்றை அறங்கருதி சொல்ல இருக்கின்றேன். உங்களுக்கு தெரியும், பஞ்சபாண்டவர்களே மிக வலிமை உடையவன் பீமன். உடல் தேகத்திலேயும் ஆரோக்கியமானவன், அதிகமாக உண்ணக்கூடியவன், நன்றாக சமைக்கக்கூடியவன். பீமபாகம் என்று இன்றைக்கும் கூட சமையலுக்கு ஒரு பேர், நளபாகம் பீமபாகம் என்று. நளனும் நன்றாக நெருப்பும் இல்லாமல் நளன் சமைக்கக்கூடியவன். அதே போல பீமனும் நன்றாக சமைப்பான், நன்றாக உண்ணுவான். அப்படியான பீமன் தான் சமைக்கின்ற அந்த பிரசாதங்களை அன்னதானம் செய்து வந்தான். அவன் தர்மம் செய்யணும் என்பதற்காக தனியாகவே முனிவர்கள் பெரியவர்களை அழைத்து அன்னதானம் செய்து வந்தான். அன்னத்தை தானம் செய்வது, சோத்தை கொடுப்பது. அப்படி அன்னதானம் செய்கின்ற போது இவன் என்ன செய்தான், ஓரளவு சாப்பாடு போடுவான். அவர்கள் அதுக்கு பேர் தங்களால் சாப்பிட முடியாதுன்னு சொன்னால் இவனுக்கு கோபம் வந்துவிடும். இவன் நிறைய சாப்பிடுவான். ஓனாய் வயிறு வயிறு என்று சொல்லி இவனை சொல்லுவார்கள். சாப்பிட சாப்பிட வயிறு வீங்காதான் நிறைய சாப்பிடுவான். அப்படி சாப்பிடக்கூடியவனுக்கு கொஞ்சம் சாப்பிட்றாங்களை கண்டு பிடிக்காது. ஆகவே பேசுவான், சாப்பிடு சாப்பிடு என்று கட்டளைப்படுத்துவான். இதனாலே இவனுடைய கட்டளைக்கு பயந்து அன்னதானத்தை அதிகம் உண்ணச் சொல்லுகின்றார் என்று பயந்து முனிவர்கள் வராவது போனார்கள். அவர்களுக்கு ஒரு அளவுக்கு மேல் சாப்பிட முடியாது, வராது போனார்கள். நாளுக்கு நாள் உணவுக்கு வருகின்ற வீதம் குறைஞ்சது. இவன் போய் கண்ணனிடம் முறையிட்டான், கண்ணா, நான் மற்றவர்கள் எல்லோரும் செய்வதைப் போலத்தான் அன்னதானம் செய்கின்றேன். இதுக்கு எனக்கு ஏன் மக்கள் குறைந்து கொண்டு போறாருன்னு தெரியவில்லை. இதை தீர்ப்பதற்கு ஒரு மார்க்கம் சொல்லு என்று கண்ணனிடம் கேட்டான். கண்ணன் சொன்னான், சிரித்து விட்டு சொன்னான், நீ பக்கத்தில் ஒரு முனிவர் இருக்கிறார், காலமுனி என்று ஒரு முனிவர் இருக்கிறார், அந்த முனிவரிடம் போய் இதுக்கு வழிகள் அவர் சொல்லுவார்ன்னு சொன்னோடனே முனிவரிடம் போனான். பீமன் போறான். போதும் முனிவர் இருக்கிறார். முனிவருடைய உடம்பு பொன் போல மின்னுகிறது, கம்பீரியமாக இருக்கிறார். அவருடைய மேனி சும்மா தக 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 தகன்னு மின்னிக்கொண்டிருக்குது. ஆனால் கிட்ட போச்சு இவன் தன்னுடைய பிரச்சனையை சொல்வது கிட்ட போனால் கிட்ட போக முடியவில்லை. வாய் நாறுகிறது, மிக அதிகமான வாய் நாற்றம் கொண்டிருக்கிறது. இந்த எங்களுக்கும் தெரியும், இந்த குடல் புண் வந்தவர்களுக்கு தெரியும், கிட்ட பக்கத்தில் நின்று பேச முடியாது. குடல் உள்ளுக்குள்ளே குடலிலே புண் வந்து விட்டால் வாய்க்கினாலே அந்த துர்நாற்றம் வீசும், கிட்ட முன்னால் நின்று பேச முடியாது. மதுபானம் பாவிப்பவர்களுக்கு முன்னால் நின்று பேச முடியாது. அதே போல இந்த முனிவருக்கு முன்னால் நின்று பேச முடியவில்லை பீமனால். அப்போ பீமன் சொன்னான், முனிவரே, என்ன இவ்வளவு உங்களுடைய மேனி தகதக என்று பொன் போல மின்னுகிறது, ஆனால் வாய் மட்டும் துர்நாற்றம் வீசுகிறது, என்ன காரணம் என்று கேட்டால் முனிவர் சொன்னார், எடே, நான் போன பிறப்பில் என்ன செய்தேன் தெரியுமோ? நான் அன்னதானம் செய்தேன். எனக்கு அன்னதானம் செய்கிறேன் என்று திமிர் கொஞ்சம் வந்துவிட்டது. அதனாலே அங்கே வருகின்ற எல்லாருக்கும் வாயினால் ஏச்சி பேச்செல்லாம் கொடுத்து தான் அன்னதானம் செய்தேன். வடிவா சாப்பிடு, நல்லா சாப்பிடு, வருகின்றவர்களை அன்பாக உபசரிக்கவில்லை. ஏசி பேசித்தான் நான் அன்னதானம் கொடுத்தேன், ஆனால் ஏசி பேசித்தான் உபசரித்தேன், இனிமையாக பேசவில்லை. அதனாலே அன்னதானம் கொடுத்ததுக்கு பலனாக எனக்கு உடம்பு பொன் போல மேனியை ஆண்டவன் தந்திருக்கிறான். கேவலமாக பேசியதன் காரணத்தினாலே என்னுடைய வாய்க்கு துரு நாற்றத்தை தந்திருக்கிறான். ஆகவே என்ன நாங்கள் முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் என்பது போல முன்பு என்ன செய்கின்றோமோ பின்பு அதுதான் வந்து சேரும். இதுதான் நான் உனக்கு சொல்லித் தருகின்ற பாடம் என்று சொன்னோடனே வீமனுக்கு விளங்கிவிட்டது. தானும் அவதூறாக பேசுவதனால்தான் மற்றவர்கள் வரவில்லை என்று கருதி கொண்டு இங்கு வந்து ஒழுங்காக அன்னதானம் செய்தான். இனிமையாக பேசி விருந்தினர்களை வரவேற்றான். அந்த விருந்தினர்கள் வந்தார்கள். இவனுடைய இனிமை பேச்சையும் கண்டு இனிமையான உணவையும் கண்டு சாப்பிட்டார்கள். வீமனுக்கு நல்ல பலன்கள் கிடைத்தன. இது இந்த கதையில் என்ன அறம் சொல்லப்படுகிறது? நாங்கள் பேசுகின்ற போது தேவையில்லாத கன வார்த்தைகளை பேசிக்கொள்கிறோம். வள்ளுவர் ஒரு குறள் சொல்கிறார், இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய்கவன் தற்று. நல்ல சொற்களும் கெட்ட சொற்களும் எங்களுடைய மொழியிலே எல்லா மொழியிலேயும் உண்டு, எங்களோட மொழியிலும் உண்டு. அப்படி இருக்கின்ற போது நல்ல சொற்கள் இருக்கின்ற போது தேவையற்ற அநியாயமான சொற்களை, கேவலமான அல்லது அசிங்கமான அல்லது மற்றவருக்கு துன்பம் தரக்கூடிய சொற்களை பேசுவது, நல்ல மாம்பழம் பழுத்திருக்கேக்க அந்த மாம்பழத்தை சாப்பிடாமல் அங்கே இருக்கின்ற பிஞ்சுகள் காயலை பிடுங்கி சாப்பிடுகின்ற தன்மை போன்றது, புளிக்கின்ற காயை சாப்பிடுகின்ற தன்மை போன்றது. எது? நல்ல சொல் இருக்க கெட்ட சொல் பேசுவது பழம் இருக்க காயை சாப்பிடுவதைப் போல. ஆகவே நல்லதை பேசுவோம், இனிமையாக பேசுவோம் என்ற அறக்கருத்து இங்கே சொல்லப்படுகிறது என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.